இந்த பட்ஜெட்
இது
பல்வேறு பழைய திட்டங்களையே மீண்டும் மீண்டும் அறிவித்துள்ளது.
போதும்.
2014 எப்படி திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான திட்டங்களை அறிவிப்பு செய்தார்களோ அதேபோல இப்போதும் அறிவித்திருக்கிறார்கள்.
ஓகேங்களா? இது
ஆனால் அவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்துவார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. கடந்த காலங்களில் அப்படி அறிவித்ததை அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை.
சொல்லிட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆகவே
ம்.
இது மிகுந்த ஏமாற்றத்தை தருகிற ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறது. ரூரல் ஊரக வளர்ச்சி திட்டம், 100 நாள் வேலை திட்டம், அது மிக முக்கியமான ஒரு திட்டம் என்பதை நாம் அறிவோம். அந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. அதை பற்றி எந்த குறிப்பும் இந்த நிதிநிலை அறிக்கையில் இல்லை. இந்த திட்டத்தை தொடரப்போகிறார்களா அல்லது கைவிடப் போகிறார்களா, அது தெளிவுபடுத்தப்படவில்லை. அதேபோல SC ST minorities இந்த சமூக பிரிவினர் குறித்து எதுவுமே இந்த அறிக்கையில் சொல்லப்படவில்லை. விவசாயிகள் எதிர்பார்த்த மிக முக்கியமான ஒரு சட்டம் ஆதார விலை சட்டம். குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடிய விவசாய பெருமக்களின் மிக முக்கியமான கோரிக்கையாகும். வேளாண் சட்டங்கள் அனைத்தையும் திரும்ப பெற்றாலும் கூட எங்கள் போராட்டம் தொடரும் என்று விவசாய சங்கங்கள் அப்போது அறிவித்தன. அதற்கு காரணம் இந்த குறைந்தபட்ச ஆதரவு அல்லது ஆதார விலை சட்டம். அதை இயற்ற வேண்டும், இல்லையே எங்கள் போராட்டம் தொடரும் என்று அப்போதைய விவசாயிகள், விவசாய சங்கங்கள் அறிவித்தன. ஆனால் இந்த நிதிநிலை அறிக்கையிலாவது அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று விவசாய பெருங்குடி மக்கள் இந்திய அளவிலே வெகுவாக எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் விவசாயிகளையும் ஏமாற்றுகிற ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. விவசாயிகள் இன்னும் யூரியா என்கிற உரத்தை விளைச்சலுக்காக, அதிக விளைச்சலுக்காக பயன்படுத்தி வருகிறார்கள்.
அவர்கள் பயன்படுத்தக்கூடிய யூரியா நைட்ரஜன் மூலம் தயாரிக்கப்படுவதை நாம் அறிவோம். அந்த நைட்ரஜன் மீது வரி உயர்வை இந்த அரசு திணித்திருக்கிறது. இதன் மூலம் விவசாயத்திற்காக பயன்படுத்துகிற யூரியாவின் விலை உயரும். அவ்வாறு யூரியா விலை உயர்ந்தால் அது விளைச்சலை பாதிக்கும். இது தெரிந்தும் இந்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு யூரியா தயாரிப்பதற்கான மூலப்பொருள் நைட்ரஜன் மீது வரி உயர்வை திணித்திருக்கிறார்கள். இப்படி விவசாயிகளுக்கு எதிரான ஒரு பட்ஜெட், விளிம்பு நிலை மக்களுக்கு எதிரான பட்ஜெட், தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களை ஏமாற்றுகிற ஒரு பட்ஜெட், வாக்களிக்காதவர்களுக்கு நாங்கள் ஏன் நிதி ஒதுக்க வேண்டும் என்று கருதி தமிழ்நாட்டில் எங்களை அங்கீகரிக்கவில்லை, தென்னிந்திய மாநிலங்கள் எங்களை ஏற்கவில்லை, எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரவில்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தென்னிந்திய மாநிலங்களுக்கு நாங்கள் ஏன் நிதியை ஒதுக்க வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லுகிற குழந்தைத்தனமான ஒரு விளையாட்டாக இது இருக்கிறது. தென்னிந்திய மாநிலங்களை முற்றாக புறக்கணித்திருக்கிற ஆந்திராவை தவிர முற்றாக புறக்கணித்திருக்கிற இந்த பட்ஜெட் கண்டனத்திற்குரியது. இது இரு மாநிலங்களுக்கு ஆதரவாக அல்லது இரண்டு தோழமை கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவாக அல்லது அந்த கட்சிகளின் அழுத்தத்திற்கு அச்சப்பட்டு தயாரிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்டாக இது இருக்கிறது. மொத்தத்தில் இது அனைவரையும் ஏமாற்றுகிற மக்கள் விரோத பட்ஜெட்.
ஸோ ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் நரேந்திர மோடி பிரதமரா, இல்ல ஓட்டு போடாத மக்களுக்கு அப்ப நரேந்திர மோடி பிரதமர் இல்லையா?
அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையாகத்தான் பிஜேபியின் அணுகுமுறை இருக்கிறது. இந்த பட்ஜெட் அதைத்தான் உணர்த்துகிறது. வாக்களிக்காதவர்களை இந்தியர்களாக இவர்கள் கருதவில்லை என்றுதான் இந்த புறக்கணிப்பின் மூலம், இந்த ஓரவஞ்சனை அணுகுமுறையின் மூலம் அறிய முடிகிறது.
பீகார் போன்ற மாநிலங்களுக்கு வந்து அதிக நிதி ஒதுக்கீடு செய்தது வந்து எதை காட்டுகிறது? ஏன்னா அரசு அமைக்கிறதுக்கு பீகார் மாநிலத்தை சார்ந்த நிதிஷ்குமார் கட்சியும் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு கட்சியும் தான் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அது இல்லைன்னா இன்னைக்கு பாஜக ஆட்சி அமைச்சிருக்காரு. ஸோ அந்த அந்த நன்றி கடனுக்காகத்தான் அந்த மாநிலங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு திட்டங்களுக்கு இந்த நிதி நிலை அறிக்கையில வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்றது உங்களுடைய கருத்தா இருக்கு.
அது நன்றி கடனாக செய்தார்கள் என்பதை விட அச்சத்திலிருந்து செய்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லப்போனால் பாஜக அரசு தோழமை கட்சிகளின் அச்சுறுத்தலுக்கு பணிந்திருக்கிறது அல்லது பிளாக்மெயிலில் பணிந்திருக்கிறது.
ஸோ ஒருவேளை இந்த பட்ஜெட்ல வந்து கூடுதலா நிதி ஒதுக்கீடு செய்யலைன்னா அவங்க ஆட்சி கவுக்கப்படும் அப்படின்ற ஒரு அச்சத்துல செஞ்சிருக்காங்கன்றீங்களா?
ஒருவேளை அவர்கள் ஆட்சியை கவிழ்ப்பார்கள். ஆமாம், அதற்கு முன்கூட்டியே நிதிஷ்குமார் அவர்கள் சொன்னார், நாங்கள் மாநில வளர்ச்சிக்காகத்தான் இந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்று திரும்ப திரும்ப சொன்னார். அதாவது நாங்கள் கொள்கைக்காக இருக்கிறோம், பிஜேபி கொள்கையும் எங்கள் கொள்கையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது என்கிற அடிப்படையில் அவர் சொல்லவில்லை. எங்கள் மாநில வளர்ச்சிக்காக இந்த கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கையை ஏற்று எவ்வளவு நிதி ஒதுக்கீட வேண்டும் என்று கூறுகிறோமோ அவ்வளவு நிதியை நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்பது ஒரு இன்டைரக்ட் பிரஷர். இது ஒரு வகையான ஒரு த்ரெட்டனிங் தான். ஆகவே கூட்டணி கட்சியை சமாதானப்படுத்துவதற்கும் ஆட்சியை 5 ஆண்டு காலத்திற்கு தக்க வைப்பதற்கும் இத்தகைய ஒரு பட்ஜெட்டை பாஜக அரசு தாக்கல் செய்திருக்கிறது.
ஸோ இப்படி ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அல்லது ஒரு பயமுறுத்துதலின் காரணமாக ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அது தொடர்ந்து 5 ஆண்டுகள் நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவர்களுக்கே அந்த சந்தேகம் இருக்கிறது, அச்சம் இருக்கிறது. ஆகவேதான் கூட்டணியில் பல கட்சிகள் இருந்தாலும் இந்த 2 கட்சிகளுக்கு மட்டும் பணிந்து அவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க போதிய நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் கோபித்துக் கொண்டால் ஆட்சியை காப்பாற்ற முடியாது. இந்த அச்சம் பாஜகவினுடைய தலைமைகளுக்கு, தலைவர்களுக்கு இருக்கிறது.
ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தளவு கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த மழை புயலால வந்து பெருமளவு பாதிக்கப்பட்டது. 38,000 கோடி ரூபாய் வந்து நம்ம கேட்டோம். ஆனா வந்து 200 சில்லற கோடி ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எஞ்சிய பணத்தை இதுவரைக்கும் கொடுக்கல. ஆனா இந்த பட்ஜெட்ல வந்து சில மாநிலங்களை வந்து குறிப்பிட்டு அங்க வந்து டிசாஸ்டர்ஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அந்த மாநிலங்களுக்கு நாங்க கூடுதலா பணத்தை நிதியை வந்து நாங்க ஒதுக்கீடு செய்வோம் அப்படின்றதெல்லாம் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் இயற்கை பேரிடரால் கடும் பாதிப்பு ஏற்பட்டது என்பதை நாடு அறியும். தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் எங்களுக்கு இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டும், சேதமடைந்திருக்கிற கட்டமைப்பு வசதிகளை சீர் செய்ய வேண்டும், ஆகவே எங்களுக்கு இத்தனை கோடி வேண்டும் என்று கோரிக்கை வைத்து பல மாதங்கள் அல்லது ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. தமிழ்நாடு அரசின் கோரிக்கைகளை அவர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை. எந்த அளவுக்கு இந்த அரசு மக்களை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்படுகிற நிலை இல்லாமல் கட்சி சார்பிலே அல்லது தங்களுக்கு ஆதரவான கட்சிகளுக்கு இணங்கி அல்லது பணிந்து செயல் திட்டங்களை தீட்டுகிறார்கள், நிதியை ஒதுக்கீடு செய்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. இந்த 5 ஆண்டுகளுக்கு இவர்களால் ஆட்சியை நகர்த்தி செல்ல முடியுமா என்பது பெரிய கேள்விக்குறிதான்.
Okay sir. வீடு சார், நீட் வந்துட்டு கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காரு உச்சநீதிமன்றம். அதே போல மறு என்ன சார்?
இல்ல, நீட் மே 5ஆம் தேதி நடந்த நீட் மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வை வந்து ரத்து செய்ய முடியாது. அதை ரத்து செய்வதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஒரு சில இடத்துல வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருந்தாலும் அது ஒட்டுமொத்தமாக நீட் இந்த நுழைவுத் தேர்வுல வந்து முறைகேடு நடைபெறவில்லை. அதனால நாங்க அந்த நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய முடியாது, மீண்டும் தேர்வு நடத்துவதற்கு உத்தரவு போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பல லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து இந்த நீட்டு தேர்வை முறைகேடு நடந்திருக்கு, அதை ரத்து செய்ய வேணும் அப்படின்ட்டு கோரிதான் மனு தாக்கல் பண்றாங்க. உச்சநீதிமன்றத்தையும் நம்பி பல மாணவர்கள் வந்து இன்னைக்கு வழக்கு போட்டாங்க. ஆனா உச்சநீதிமன்றமே இன்னைக்கு கைவிட்டுச்சு. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
முறைகேடு நடந்த பகுதிகளிலாவது தேர்வை ரத்து செய்து மீண்டும் தேர்வை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் உரிய ஆணையை, தீர்ப்பை வழங்கியிருக்க வேண்டும். வினாத்தாள்கள் கசிந்துள்ளன தேர்வுக்கு முன்னரே என்று ஊடகங்களில் மட்டுமல்ல, அதற்கான ஆதாரங்களோடு நீதிமன்றத்திலே முறையிட்டிருக்கிறார்கள். நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு போதிய ஆதாரம் இல்லை என்று சொல்லுவது அதிர்ச்சி அளிக்கிறது. ஒட்டுமொத்தமாக வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் தேர்வை ரத்து செய்வதற்கு மக்கள் கோரிக்கை விடுத்தாலும் குறிப்பிட்ட சில பகுதிகளில் இவ்வளவு பேர் பயனடைந்திருக்கிறார்கள், இந்த வினாத்தாள்கள் கசிந்ததால் இவ்வளவு பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்பது ஆதாரபூர்வமாக காட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே இது பிற மாணவர்களை பாதிக்க செய்யக்கூடிய ஒன்று. நேர்மையாக தேர்வை எழுதி நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய ஆற்றல் வாய்ந்த மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அதனை கருத்தில் கொண்டு குறிப்பிட்ட பகுதிகளில் எந்தெந்த இடங்களில் இது போன்ற நடவடிக்கைகள் இருந்தன என்பதை கண்டறிந்து அந்த பகுதியிலாவது மறுதேர்வு நடத்துவதற்கு ஆணையிட்டிருக்க வேண்டும். இந்த தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது.